அஞ்சாம் இடத்தை வந்து பூர்வீக புண்ணியம்னு சொல்லுவோம். இந்த பூர்வீக சொத்து வரல சார், ரொம்ப இழுபறியாக இருக்குது அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அந்த பூர்வீக சொத்துன்றது வந்துட்டு அவர்களுடைய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி, இல்லை கொடுக்க வேண்டியவங்க வந்து காலத்தை அமைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னும் போது இப்போ அவர்களுக்கு பூர்வீக சொத்து அப்படின்றது வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்துட்டு வருடப்பிறப்பின் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு வக்ரமாகி நீசம் பெறுகிறார். இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வக்ரம், ரெண்டாவது நீசம். ஏழாம் அதிபதி நீசப்பட்டால் கணவன் மனைவி பிரியணுன்றது ரூலு. ஆனால் அங்கே வக்ரம் ஆகும் பொழுது என்ன பிரிவினைனா அது சுப பிரிவினையாக இருக்கும். கணவருக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சிங்க, அவர் வந்து இப்போ பெங்களூர் போயிட்டாரு, வேலை தொழில் வந்து அவங்களுக்கு நிரந்தரமாக இல்லை சார், நான் மூணு இடம் நாலு இடம் மாறிட்டே இருக்கேன், ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படின்னும் போது அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அரசு வேலை வாங்க வேண்டும் அல்லது வெளிநாடு போகணுன்ற ரூலு. அப்போ இது வந்து சுப பிரிவினை. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அப்படின்றவர் வந்துட்டு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அது சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிரன் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு அது இல்லாமல் ஆறாம் அதிபதியாக குரு பகவான் வர்றாரு.